நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
இரக்கமுள்ள இறைவா, உமது வல்லமையான இறை பிரசன்னத்தை எங்கள் மத்தியில் நீர் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறீரே. இந்த பேரருளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உமது உடனிருப்புக்காக, துணையிருப்புக்காக நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே இயேசுவே, நற்கருணையில் எழுந்தருளியிருப்பவரே, உம்மை முழுமனதோடு ஆராதனை செய்கிறோம். உம்மை முழு உள்ளத்தோடு தாழ்ந்து பணிந்து வணங்குகின்றோம். உம்மை முழு இதயத்தோடு பாடி துதிக்கின்றோம். இயேசுவே, நீர் வல்லவர், நல்லவர், பரிசுத்தர் அப்பா. நீர் உண்மையும் நீதியும் நேர்மையும் உள்ளவர் ஆண்டவரே.
இயேசுவே, நீர் அன்பும் இரக்கமும் மகிழ்ச்சியும் அமைதியும் கொண்டவர் அப்பா. உம் தாள் பணிந்து வணங்கும் உம் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் இந்நாளில் அபரிவிதமாய் ஆசிர்வதியும். இதோ உம்முடைய இறை பிரசன்னத்தில் மகிழ்ந்து களிப்புற்றிருக்கின்ற ஒவ்வொருவருடைய உள்ளத்திற்கும் ஆறுதல் தேறுதலை தந்தருளும். இயேசுவே ஆண்டவர் என நாவார அறிக்கையிடுகிற ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் மகிழ்ச்சி உண்டாகட்டும். இயேசுவே என் மீட்பர் என்று அறிக்கையிடுகிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் ஆண்டவரே ஏற்றம் காணட்டும். என் ஆண்டவர், என் மெஸ்ஸியா, என் மீட்பர் இயேசு கிறிஸ்து ஒருவரே உயிருள்ள கடவுள் என்று சான்று பகர்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் ஒரு சாட்சியான வாழ்வாக மாறட்டும். இதோ இந்த ஆராதனையின் வழியாக என் அன்பு சகோதரன் சகோதரி என்ன ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுத்து மன்றாடுகிறாரோ, ஆண்டவரே அவருக்கு உமது இரக்கத்தை கருணையை காண்பித்தருளும். அவருடைய மன்றாட்டுக்கு, விண்ணப்பத்திற்கு, ஜெபத்திற்கு நீர் செவிசாய்த்து அவரை ஆசிர்வதித்தருளும். இயேசுவே, இன்னும் நாங்கள் எவ்வளவு காலம் பொறுமையோடு இருக்க வேண்டும் அப்பா? இரக்கமுள்ள தந்தையே, இன்னும் எவ்வளவு காலம் நாங்கள் அமைதி காத்திருக்க வேண்டும்? நீதி உள்ள தெய்வமே, எப்பொழுது எங்களுக்கு நீதி கிடைக்கும் அப்பா? உம் திருமுன்னிலையில் மன்றாடுகிற எல்லோருக்கும் மன அமைதியை நிம்மதியை தந்து இந்த ஆராதனையின் பேறு பலன்களை 30 மடங்கு, 60 மடங்கு, 100 மடங்கான ஆசீர்வாதமாய் பெற்றுக்கொள்ள இவ்வேளையில் உருக்கத்தோடு நாங்கள் செபிக்கின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 24. அவர்கள் அவரிடம் வந்து, ஆண்டவரே, ஆண்டவரே, சாகப் போகிறோம் என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். அவர் விழித்தெழுந்து காற்றையும் நீரின் கொந்தளிப்பையும் கடிந்து கொண்டார். உடனே அவை ஓய்ந்தன, அமைதி உண்டாயிற்று. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, கவலைப்படாதீர்கள். அடைக்கப்பட்ட கதவு நிச்சயமாக திறக்கும். ஆண்டவரால் ஒருவேளை உன் கதவு அடைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதே ஆண்டவராலேயே உன்னுடைய கதவு திறக்கப்படும். பல நேரங்களில் கதவு அடைக்கப்பட்ட உடனே நாம் பயந்து விடுகிறோம், செய்வது அறியாது திகைத்து போகிறோம். ஐயோ, அவ்வளவுதான், என் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நினைத்து மனம் சோர்ந்து போகிறோம், தளர்ந்து விழுந்து விடுகிறோம். என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, நோவாவின் குடும்பத்தை யோசித்து பாருங்கள். அந்த பேழைக்குள் அவர்கள் சென்றபோது ஏறக்குறைய 370 நாட்கள் அவர்கள் உள்ளேயே தங்கியிருந்திருக்கிறார்கள். சுற்றிலும் தண்ணீர், கதவு அடைக்கப்பட்டது. நோவாவின் குடும்பம், ஆடு மாடுகள், விலங்குகள், உயிரினங்கள் எல்லாம் உள்ளே அடைக்கப்பட்டு கதவு பூட்டப்பட்டது, கதவு மூடப்பட்டது. சுற்றிலும் நீர். தண்ணீர் வடியுமா வடியாதா என்கிற கவலை அவர்களுக்குள் இருந்திருக்க வேண்டும். மீண்டுமாய் நாம் இந்த நிலத்தை பார்ப்போமா பார்க்க முடியாதா என்கிற அச்சம் அவர்களுக்குள் இருந்திருக்க வேண்டும். தண்ணீர் வடியுமா வடியாதா என்கிற ஒரு ஏக்கம் அவர்களுக்குள் இருந்திருக்க வேண்டும். குறிப்பாக நோவாவிற்கு காகத்தை வெளியே அனுப்புகிறார், புறாவை வெளியே அனுப்புகிறார், மீண்டுமாய் புறாவை அனுப்புகிறார். கப்பலானது அரராத்து என்று சொல்லப்படுகிற ஒரு மலை மீது வந்து தங்கிவிடுகிறது. அவ்வளவுதான், அது ஒரு மலை மீது வந்து தங்கிவிட்டதே, தண்ணீர் நின்று விட்டது, இனிமேல் நாம் நிலத்தை போய் பார்க்கலாம் என்று யாரும் வெளியே வந்து விடவில்லை. பொறுமையோடு காத்திருந்தார்கள். கடவுளுடைய கட்டளைக்காக அவர்கள் காத்திருந்தார்கள். அவர்களின் காத்திருப்பு நம்பிக்கையான காத்திருப்பாய் அமைந்திருந்தது. நம்பிக்கை உள்ள காத்திருப்பு, பொறுமையோடு காத்திருந்தார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சில நேரங்களில் பொறுமை மிக மிக அவசியம். அன்பு சகோதர சகோதரிகளே, தொடக்க நூல் புத்தகம் 8வது அதிகாரம் 1வது இறைவார்த்தையை வாசித்து பார்த்தோம் என்றால், எல்லோரையும் உள்ளே அனுப்பிவிட்டு கதவானது மூடப்பட்டது, அடைக்கப்பட்டது.
பல நேரங்களில் நம்முடைய கதவு கூட அடைக்கப்பட்டிருக்கிற உணர்வு நமக்குள் இருக்கும். இனிமே நம்முடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமணமே நடக்காது என்று சொல்லிய அந்த கதவு அடைக்கப்பட்டிருக்கும். குழந்தையே பிறக்காது என்று சொல்லி அந்த கதவு அடைக்கப்பட்டிருக்கும். வேலை கிடைக்காது என்று சொல்லி அந்த கதவு அடைக்கப்பட்டிருக்கும். கடன் தொல்லையிலிருந்து மீள முடியாது என்று கதவு பூட்டப்பட்டிருக்கும். நம்பிக்கை இழந்து போய்விட்டால், மனம் சோர்ந்து போய்விட்டால், மனம் தளர்ந்து போய்விட்டால் நிச்சயமாக பூட்டப்பட்ட, மூடப்பட்ட, அடைக்கப்பட்ட அந்த கதவு திறக்கப்படாது. நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும், பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, பொறுமையோடு நாம் காத்திருக்கும் போது மூடப்பட்ட அந்த கதவு நிச்சயமாக திறக்கும். ஒரு தாய் குழந்தையை வயிற்றில் சுமக்கிறார். 10 மாதம் அவள் பொறுமையோடு இருக்க வேண்டும். 10 மாதம் பொறுமையோடு இருந்தால்தான் அந்த குழந்தையை பாதுகாப்பாய் பெற்றெடுக்க முடியும். ஒரு விதை நிலத்தில் ஊன்றப்படுகிறது. அது முளைத்தெழும் வரை பொறுமை காக்க வேண்டும் அந்த விவசாயி. முளைக்கிறதா இல்லையா என்று அவன் ஓடிப்போய் தோண்டி பார்த்தால் அந்த விதை அதற்கு பிறகு முளைக்காது. முளைக்கும் வரை பொறுமை காத்திருக்க வேண்டும். முட்டைகளை அடைக்காக்கின்ற அந்த கோழி அடைக்காக்கிற போது அதற்குரிய நாளுக்கு பக்குவமாய் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். அந்த முட்டையை எடுத்து பார்த்தாலோ தொட்டு பார்த்தாலோ நிச்சயமாக அந்த இடத்தில் ஒரு உயிரினம் தோன்றாது. பொறுமை என்பது வாழ்க்கையில் மிக மிக அவசியம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பொறுமையோடு நீங்கள் இருந்தீர்கள் என்றால் இறை வார்த்தை சொல்லுகிறது. தொடக்க நூல் புத்தகம் 8வது அதிகாரம் 20வது இறை வார்த்தை, கடவுளுக்கு சிறந்ததை காணிக்கையாக நோவா ஒப்பு கொடுத்தார். ஏனென்றால் பூட்டிய அந்த கதவு திறக்கப்பட்டது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் அந்த கதவை திறந்து விட்டார். ஏனென்றால் அந்த கதவை மூடியவர் அவர்தான். மூடிய அவரே அந்த கதவை திறந்து விடுகிறார். நோவாவும் அவருடைய குடும்பமும் விலங்கினங்களும் உயிரினங்களும் உள்ளே அடைக்கப்பட்டிருந்த எல்லாம் வெளியே வந்தது. மீண்டும் புது வாழ்வு அவர்களுக்குள் மலர்ந்தது. நம்முடைய வாழ்க்கையும் புது வாழ்வாக மாற, புது ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள, இறைவனுடைய சாட்சிகளாக நீங்களும் நானும் இருக்க, ஆண்டவருடைய திருவுளம் நிறைவேறும் வரை பொறுமை காக்க வேண்டும். அவசரப்படக்கூடாது.
அவசரப்பட்டு அந்த கதவை உடைக்கக்கூடாது. ஏனென்றால் பாதுகாப்பிற்காக, நம் ஒவ்வொருவருடைய பாதுகாப்பிற்காக ஒருவேளை கடவுள் அந்த கதவை அடைத்திருக்கலாம். நம்முடைய நல்வாழ்விற்காக ஒருவேளை அந்த கதவு இந்த நாள் வரை அடைக்கப்பட்டிருக்கலாம். கடவுள் அடைத்திருக்கிறார் என்றால் நிச்சயமாக அவர் திறப்பார் என்கிற நம்பிக்கையோடு மூடப்பட்ட கதவுகள் திறக்கப்பட ஆண்டவரை நோக்கி, இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறி இந்த ஆராதனையை செய்கிறோம் அப்பா. என் வாழ்வில் பூட்டிய கதவுகள் என்ன? குழந்தை பாக்கியமா, திருமண வரனா, வேலை வாய்ப்பா, கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலையா, நோயிலிருந்து விடுதலையா? ஆண்டவரே, என் கதவை திறந்து எனக்கு புது வாழ்வை தந்திருளும் என்று சொல்லி பாடி நாம் செபிப்போமாக. இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். இயேசப்பா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன்.
இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன்.
நன்றி இயேசுவே ஆண்டவரே.
இயேசுவே, உம்மை நான் ஆராதிக்கின்றேன்.
இறைவா, இறைவா, உம்மை ஆராதிக்கின்றேன். இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன்.
இறைவா இறைவா, உம்மை ஆராதிக்கின்றேன். இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன்.
இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். இயேசப்பா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள், அவர் வாழும் கடவுள், அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்வில் பூட்டப்பட்டிருக்கிற கதவுகள், உன் வாழ்வில் அடைக்கப்பட்டிருக்கிற மதகுகள் இதோ ஆண்டவருடைய அருளினால் திறக்கப்படும். உனக்கு புது வாழ்வு கிடைக்கும், உனக்கு ஆசீர்வாதம் உண்டாகும். நம்பிக்கையோடு ஆபிரகாமின் இறைவனை, ஈசாக்கின் இறைவனை, யாக்கோபின் இறைவனை வாயார புகழ்ந்து பாடி ஆராதித்து துதிப்போம்.
ஆபிரகாமின் இறைவனே,
ஆராதிக்கின்றோம்,
ஈசாக்கின் இறைவனே,
ஆராதிக்கின்றோம்,
ஆபிரகாமின் இறைவனே,
ஆராதிக்கின்றோம்,
ஈசாக்கின் இறைவனே,
ஆராதிக்கின்றோம்,
யாக்கோபின் இறைவனே,
ஆராதிக்கின்றோம்,
யாக்கோபின் இறைவனே,
ஆராதிக்கின்றோம்.
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றோம், இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றோம்.
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றோம், இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றோம்.
வார்த்தையான இறைவன், வார்த்தையான இறைவன் நம்மோடு பேசுகிறார், நம்மோடு உறவாடுகிறார், நமக்கு சொல்ல வேண்டிய கட்டளைகளை சொல்லுகிறார், நம்முடைய வாழ்விற்கான படிப்பினைகளை வழங்குகிறார். ஆண்டவரே, உன் கட்டளைகளை கடைபிடிப்பதில் ஆண்டவரே எனக்கு ஆர்வத்தை தந்தருளும். உன் நியமங்களின்படி நடப்பதில் ஆண்டவரே என் மனதை செலுத்தியருளும். அப்பா, உம்முடைய முறைமைகளை என் வாழ்க்கையில் ஏற்று கடைபிடிப்பதன் வழியாக நல்லாசீரை எனக்கு பொழிந்து உம் வல்லமையை வாழ்வு தருகிற அருள் அடையாளங்களை என் வாழ்வில் தந்து ஆசீர்வதிக்கும்படியாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அப்பா, ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். வார்த்தையான இறைவனே,
ஆராதிக்கின்றோம்,
வாழ்வு தரும் இறைவனே,
ஆராதிக்கின்றோம்,
வார்த்தையான இறைவனே,
ஆராதிக்கின்றோம்,
வாழ்வு தரும் இறைவனே,
ஆராதிக்கின்றோம்,
வல்லமையின் இறைவனே,
ஆராதிக்கின்றோம்,
வல்லமையின் இறைவனே,
ஆராதிக்கின்றோம்.
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றோம், இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றோம்.
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றோம், இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றோம்.
நற்கருணையில் வல்லமையாய் எழுந்தருளிருக்கிற ஆண்டவரே, எங்களை ஆசிர்வதியும், என் குடும்பத்தை ஆசிர்வதியும், என் கணவன் மனைவி பிள்ளைகள் பெற்றோர் உற்றார் உறவுகள் நண்பர்கள் தொழில் வியாபார முயற்சிகள் என எல்லாவற்றிலும் ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதம் தங்கி இருக்கட்டும் அப்பா, உம்முடைய ஆசீர்வாதம் தங்கி இருக்கட்டும் ஆண்டவரே. நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம், நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுக்கிறோம், விசுவாசத்தோடும் திருமுன்னிலையிலே முழந்தாளிட்டு கூக்குரல் எழுப்பி ஆராதனை துதி பாடி ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதியும், உன் வல்லமை இறங்கி வரட்டும், உமது அருள் ஆசீர் எம் மீது தங்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்தம் எம்மில் நிறைந்திருக்கட்டும். இயேசுவே, உம்மை போற்றி புகழ்வதிலே நாங்கள் மனநிறைவோடு இவ்வேளையிலே ஒருமனப்பட்டு ஆராதனை செய்து துதித்து பாடுகிறோம் அப்பா, பாடுகிறோம் இறைவா. நற்கருணை இறைவனே,
ஆராதிக்கின்றோம்,
மீட்பளிக்கும் இறைவனே,
ஆராதிக்கின்றோம்,
நற்கருணை இறைவனே,
ஆராதிக்கின்றோம்,
மீட்பளிக்கும் இறைவனே,
ஆராதிக்கின்றோம்,
மன்னிக்கும் இறைவனே,
ஆராதிக்கின்றோம்,
மன்னிக்கும் இறைவனே.
ஆராதிக்கின்றோம்.
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றோ, இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றோ.
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றோம். இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றோம்.
என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன் வாழ்வில் பூட்டப்பட்டிருக்கிற கதவுகள், உன் வாழ்வை அடைத்துக் கொண்டிருக்கிற மதகுகள், இதோ உம்முடைய வாழ்வை வாழ விடாமல் செய்து கொண்டிருக்கிற சாத்தானினுடைய சோதனைகள், சாத்தானினுடைய சூழ்ச்சிகள், கட்டுகள், ஏவல், பில்லி, சூனியம் என எல்லாவற்றினுடைய மதகுகளையும் இதோ ஆண்டவர் பூட்டப்பட்ட கதவுகளையும் திறந்துவிட எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியானவர் உன் வாழ்க்கையை ஆசிர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். இயேசப்பா உம்மை நான் ஆராதிக்கின்றேன்.
திருப்பாடல் 23. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. பசும்புல் வெளிமீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. உண்மையாகவே என் வாழ்நாளெல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். தாழ்ந்து பணிந்து வணங்கி மாண்புயர் கீதம் பாடி ஆண்டவருடைய நல்லாசீரை பெற்றுக்கொள்ள ஜெபிப்போம்.
மாண்புயரில் வரும் அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயல குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை வலிமையோடு மகிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சமர்ப்புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
ஆமென்.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பை கண்டுணர எங்களுக்கு அருள் புரிவீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிக நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.